உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்தில் இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் Subscribe செய்து கொள்ளுங்கள். இதுவரை Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளலாம். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, 75 ரூ லூயி பிளான், Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுகுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் VT cash and carry La Chapelle. France தலைநகர் Paris இல் தமிழர் வர்த்தக மையம் அமைந்திருக்கின்ற லா ஷப்பலில் இவ்வார இறுதி 3 நாட்கள் தமிழர் திருவிழா நடைபெறப் போகின்றது. விடுமுறையை கழிப்பதற்காக France நாட்டுக்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ் மக்கள் இப்பொழுதே லாஷப்பல் பகுதிக்கு வருகை தந்து தமிழர் விழா நடைபெறும் இடத்தை பார்வையிட்டு வருகின்றார்கள். வெள்ளி, சனி, ஞாயிறு என 3 தினங்களும் லாஷப்பல் வர்த்தக நிலையங்களில் மிகச் சிறப்பான மலிவு விற்பனை நடைபெற இருக்கிறது. அதனை ஒவ்வொரு வர்த்தக நிலையமும் தற்பொழுது அறிவித்து வருகின்றது. உங்களுக்கு தேவையான எல்லா வகையான பொருட்களையும் நீங்கள் கொள்முதல் செய்வதற்கு உரிய நாட்களாக இந்த 3 நாட்களும் திகழப் போகின்றன. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 தினங்களும் லாஷப்பலில் இருக்கும் அத்தனை வர்த்தக நிலையங்களும் தங்களுடைய வர்த்தக நிலையங்களில் மலிவு விற்பனையை நடத்த இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். எனவே வாடிக்கையாளர்கள் குதூகலத்தோடு இந்த 3 நாட்களும் லாஷப்பல் பகுதிக்கு வருகை தந்து தமிழர் திருவிழாவை கண்டுகளிப்பதோடு உங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் நீங்கள் மிக மிக மலிவான விலையில் வாங்கிச் செல்லலாம் என்பதையும் உங்களுக்கு அறிய தருகின்றார்கள். தமிழர் வர்த்தக சங்கம் France முன்னெடுத்திருக்கின்ற இந்த தமிழர் திருவிழா என்பது 3 நாட்கள் நடைபெறப் போகின்றன. இதிலே பல்வேறு விதமான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற இருப்பதை நீங்கள் நிச்சயமாக அறிந்திருப்பீர்கள். அந்த கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றுவதற்கான கலைஞர்கள் தயார் நிலையில் உள்ளார்கள். கலை நிகழ்ச்சிகளை நீங்கள் கண்டுகளிப்பதற்கு தவறாது வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 தினங்களுமே நீங்கள் லாஷப்பல் பகுதிக்கு வருகை தரலாம். உங்கள் குடும்பத்தவரோடு வருகை தரலாம், உங்கள் நண்பர்களோடு வருகை தரலாம். வெளிநாடுகளில் இருந்து வந்திருக்கின்ற உங்கள் உற்றார் உறவினர்கள், France நாட்டிலே விடுமுறையை கழிக்க வந்திருக்கின்ற அவர்களையும் நீங்கள் அழைத்து வரலாம் என உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள் தமிழர் வர்த்தகர் சங்கம் France.
வணக்கம், நான் தாயக இசையமைப்பாளர் இசைப்பிரியன் கதைக்கிறேன். இந்த மாதம் 23, 24, 25 ஆகிய 3 நாட்களும் France வர்த்தக சங்கம் நடத்தும் தமிழர் திருவிழா 2024 என்னும் மாபெரும் கலை நிகழ்வு ஒன்று நடைபெற இருக்கிறது. அதில் நான் கலந்து கொள்ள இருக்கிறேன். என்னுடன் என்னுடைய இசைக்குழு கலைஞர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அத்தோடு தென்னிந்தியாவிலிருந்து சில பாடகர்களும், ஈழத்திலிருந்து சில கலைஞர்களும், France வாழ் தமிழீழ கலைஞர்களும் இந்த இசை நிகழ்வுல பங்கு பெற்ற இருக்கிறோம். இந்த இசை நிகழ்வுக்கு அனைவரையும் ஆதரவு வழங்குமாறு மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ். பிரான்சில் எம்பாக்ஸ் வைரஸ் தொடர்பாக விழிப்பு நிலை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எம்பாக்ஸ் குரங்கு அம்மை தொற்றுக்கு எதிரான தடுப்பூசி பரிசோதனை பிரான்சில் செய்யப்படவுள்ளது. எம்பாக்ஸ் குரங்கு அம்மை தொற்றுக்கு எதிரான தடுப்பூசி பரிசோதனையை France இன்ஸ்டிடியூட் பாஸ்தர் மேற்கொள்வதாக அறிவித்திருக்கிறது. பிரான்சில் ஆராய்ச்சி நிறுவனமாக இயங்கும் இன்ஸ்டிடியூட் பாஸ்தர் எம்பாக்ஸ் தொற்றுக்கு எதிரான தடுப்பூசி பரிசோதனை தொடர்பான தகவலை ஆகஸ்ட் 19 திங்கட்கிழமை அன்று வெளியிட்டிருக்கிறது.
எம்பாக்ஸ் தொற்று தற்பொழுது உலகெங்கும் பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது. இது விடயத்தில் France மிகுந்த விழிப்புடன் திகழ்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எம்பாக்ஸ் தொற்றை தடுக்கும் தடுப்பூசியை லென்சிடியூட் பஸ்த தயாரித்துள்ள நிலையில் அதன் பரிசோதனையை மேற்கொள்ள இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பரிசோதனை என்பது France அரசாங்க அனுமதியுடன் மேற்கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். பிரான்சில் எம்பாக்ஸ் வைரஸ் தொற்று எதிர்பார்க்கப்படுவதாக France நாட்டின் காபந்து அரசாங்கத்தின் அமைச்சர் ஃபிரெட்ரிக் வல்டோஸ் தெரிவித்துள்ளார். எம்பாக்ஸ் வைரஸின் புதிய திரிபு ஆங்காங்கே தொற்றுக்களை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். எம்பாக்ஸ் திரிவின் வலுவான தொற்றுக்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்று தெரிவித்திருக்கும் அவர் லா ட்ரிபியூன் டிமோஷ் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் இது தொடர்பான விளக்கங்களை கூறியுள்ளார். கிளேட் 1B என அழைக்கப்படும் இந்த புதிய அதிக ஆபத்தான வைரஸின் விரைவான பரவலை எதிர்கொண்ட உலக சுகாதார அமைப்பு மிக உயர்ந்த எச்சரிக்கையை தூண்டியுள்ளது. இதேவேளை ஐரோப்பாவில் தொற்றை அதிகம் அனுபவிக்க வேண்டி ஏற்படும் எனவும் ஐரோப்பிய ஒன்றியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எம்பாக்ஸ் குரங்கு அம்மை தொற்று சுகாதார அதிகாரிகளை மீண்டும் கவலையடைய செய்துள்ளது. கொங்கோ ஜனநாயக குடியரசில் தொடங்கிய இந்த தொற்று பரவி வரும் ஆப்பிரிக்காவுக்கு சென்ற ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த ஒருவருக்கு இது தொற்றியிருந்தமை ஸ்வீடன் நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஐரோப்பாவில் முதல் தொற்று வியாழக்கிழமை இந்த ஸ்வீடன் நாட்டிலேயே கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. பிரான்சில் அதிகபட்ச விழிப்பு நிலை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பிரான்சின் காபந்து அரசாங்க பிரதமர் கேப்ரியல் அத்தால் அதிகபட்ச விழிப்புணர்வு நிலையில் France சுகாதார அமைப்பு வைக்கப்பட்டுள்ளதாக அறிவித்திருக்கின்றார். இதேவேளை எம்பாக்ஸ் என்று அழைக்கப்படும் கிளேட் 1B தொற்று பிரான்சில் இதுவரை பதிவாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் 1,50,000 பேருக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் 3 மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் 4, ஃபீலிக்ஸ் மேர் 94000 கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
France நாட்டின் குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்யப்படுவார் என இடதுசாரிகள் கூட்டணியான நுவோ ஃப்ரோம் பாப்புலரால் அச்சமூட்டப்படுகிறது. எமானுவேல் மேக்ரோ தங்களுக்கு அடிபணிவதை விட அவரை பதவி நீக்கம் செய்ய அனைத்து அரசியலமைப்பு வழிகளும் பயன்படுத்தப்படும் என்பதை அவர் அறிந்திருக்க வேண்டும் என்று நுவோ ஃப்ரோம் பாப்புலர் தெரிவித்துள்ளது. நுவோ ஃப்ரோம் பாப்புலரின் பிரதமர் வேட்பாளரான லூசி கெஸ்தேயை பிரதமராக்க வேண்டும் என வலியுறுத்தப்படுகின்றது. இடதுசாரி அரசாங்கத்தை நியமிக்க எமானுவேல் மேக்ரோ மறுத்த நிலையில் அவரை பதவி நீக்கம் செய்ய சட்டம் தொடர்பாக ஆராயப்பட்டு வருகிறது. France எதிர்பார்க்கும் கொள்கையை நடைமுறைப்படுத்துவது முற்றிலும் அவசரமானது. பொது சேவைகளை வலுப்படுத்துங்கள் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. லூசி கெஸ்தே உட்பட கட்சித் தலைவர்களுடன் ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை எலிசையில் ஒரு சந்திப்பை குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ நடத்தியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. France நாட்டின் குடியரசுத் தலைவர் தனது கடமைகளை மீறும் பட்சத்தில் மட்டுமே பதவி நீக்கம் செய்யப்படுவார் என்று அரசியலமைப்பின் 68வது பிரிவு தெரிவிக்கின்றது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் பதவி நீக்கம் தொடர்பான அச்சுறுத்தல் உண்மையில் நம்பகமானதா என்று லா France அன்சுமீஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மெனுவல் பொம்பா அறிவித்துள்ளார். இடதுசாரிகளின் வேட்பாளரான லூசி கெஸ்தேயை மெத்தியோனுக்கு நியமிக்காவிட்டால் அரசு தலைவருக்கு எதிராக பதவி நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று லா France அன்சுமீஸின் தலைவர்கள் மிரட்டல் விடுத்துள்ளனர்.
அத்தகைய அணுகுமுறையின் சட்டபூர்வ நியாயத்தன்மைகள் பற்றிய கேள்விகள் தற்பொழுது எழுப்பப்பட்டு வருகின்றன. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் பதவி நீக்கம் பற்றிய அச்சுறுத்தல் நம்பகமான சாத்தியம் என்று ஆகஸ்ட் 19 திங்கட்கிழமை அன்று ஏர்த்தியலில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மெத்தியோனில் நுவோ ஃப்ரோம் பொப்பில வேட்பாளரான லூசி கெஸ்தேயை நியமிக்க மறுத்தால் மேக்ரோனை கவிழ்க்க தங்கள் வசம் உள்ள அரசியலமைப்பு வழிகளை பயன்படுத்த இருப்பதாக லா France அண்ட் சுமீஸின் ஒருங்கிணைப்பாளர் மனுவல் பொம்பா தெரிவித்துள்ளார்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓத்ருவியூ.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.